All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் சேனலுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இனிமேலும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கான பதில்களும் சந்தேகங்களும். நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்குறீங்க. நான் லைவு கூட போடுறேன், அதில் கூட நிறைய பேர் கலந்துக்க முடியாமல் போகுது. அதனால அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்ட ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகளை மட்டும் ஒரு ஒரு தொகுப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த கேள்விகள் வந்து ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்குற கேள்விகள்னால மற்றவங்களுக்கும் இது உபயோகப்படும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து முக்கியமான கேள்விகள் இருந்துச்சுன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் இதே மாதிரி வந்து வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். அது உங்களை மாதிரி மற்றவங்களுக்கும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் ஜாதகம் வந்து பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் வந்து நம்மளுடைய டீமில் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம ஒவ்வொரு கேள்விக்கான பதில்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். திருநீறு பூசும்போது எத்திசை நோக்கி இருந்தால் நல்லது? நீங்கள் வந்து திருநீறு பூசுறீங்க அப்படின்னா காலையில் வந்து கிழக்கு நோக்கியும், மதியம் வந்து வடக்கு நோக்கியும், மாலை நேரத்தில் மேற்கு நோக்கியும் பூசிக்கொள்ள வேணுங்க. இது வந்து அனுஷ்டானத்திற்கும் வீட்டில் இட்டுக்கொள்வதற்கும் பொதுவானது. கோவிலில் பிரசாதமாக பெறும்போது சுவாமியை பார்த்து பூசிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை இதில் முன்னோர் வழிபாட்டிற்கு மிக சிறந்த நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எல்லா அமாவாசைகளுமே முன்னோர் வழிபாட்டிற்கு ரொம்ப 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 சிறந்தது தாங்க. அன்னைக்கு அவசியம் வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். ஒன்று சிறந்தது என்றால் கண்டிப்பாக மற்றதை விட்டு விட வேண்டிய சூழல் வரும். உத்தராயணத்தில் முதல்ல வர்றதுனால தை அமாவாசை, தட்சிணாயத்தில் முதல்ல வருவதனால ஆடி அமாவாசை. அந்த அமாவாசைக்கு முன்னதான பிரதமையிலிருந்து விரதம் இருந்து தர்ப்பணம் செய்ய வேணுங்க. இது மற்ற திதிகளில் விடுபடும் பிதர்களையும் திருப்திப்படுத்த செய்யப்படுதுங்க. அமாவாசை தர்ப்பணத்தை பொறுத்தவரை ஒன்று சிறந்தது மற்றொன்று தாழ்ந்தது அப்படின்னு பேச்சுக்கே இடமில்லை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றது என்று கேள்விப்பட்டேன், அதற்கான விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
அது வந்து தவறான தகவலுங்க. பூஜை விஷயங்களை வந்து தேங்காய் எண்ணெய் சோ சேர்த்து கொள்ளக்கூடாது, அது சமையலுக்கு மட்டும்தான். ஆனால் வந்து நீங்கள் அந்த எல்லா எண்ணெயும் கலந்து பூஜை இது வந்து பஞ்சபூத விளக்கு அந்த மாதிரிலாம் போடுறீங்க இல்லைங்களா, எல்லா எண்ணெயும் கலந்து போடும்போது உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. செப்ரேட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து போடாதீங்க தீபம் ஏற்றுறதில். அடுத்த கேள்வி வந்து வாஸ்து சாஸ்திரத்தை ஆன்மீகம் ஏற்றுக்கொள்கிறதா, அதை எந்த அளவிற்கு கடைபிடிப்பது அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிவிட்டாலே அது ஆன்மீகம் தாங்க. இறை வழிபாட்டிற்காக கூறப்பட்டுள்ள சாஸ்திரங்களில் ஒரு பிரிவு சிற்ப சாஸ்திரம். இதன் உட்பிரிவுகளில் ஒன்று வாஸ்து சாஸ்திரம். ஒரு வீட்டை கட்ட துவங்குவதற்கு முன்னாடி வாஸ்து சாஸ்திரத்தை கடைபிடிக்கலாம். கட்டி முடித்ததுக்கப்புறம் வீட்டில் வதந்திகளை நம்பி குழப்பி கொண்டு வீட்டை இழக்க வேண்டாம். அதே மாதிரி இடிக்கவும் வேண்டாங்க. அதே மாதிரி வந்து பூஜை அறையில் கடவுள் திருவுருவ படங்களை எந்த திசை நோக்கி வைக்கிறது சிறந்ததுன்னு கேட்டிருக்காங்க. கிழக்கு நோக்கி வைக்கிறது சிறந்தது, மேற்கு நோக்கியும் வந்து வைக்கலாம். அதாவது சில தெய்வத்தை மட்டும்தான் அப்படி வைக்கக்கூட வைக்கணும். அதனால் எல்லா தெய்வத்தையும் கிழக்கு நோக்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. அடுத்த கேள்வி, இறந்த பெற்றோருக்கு பெண் குழந்தைகள் மட்டும் இருந்தால் அவர்கள் கொடுக்கும் சிரார்த்தம் வந்து ஏற்புடையது தானான்னு கேட்டிருக்காங்க. பெண்கள் நேரடியாக எதை செய்யக்கூடாது. யாராவது ஒரு ஆணிடம் வந்து தர்ப்பையை வந்து கொடுத்து அவர் மூலமாக செய்ய வைக்கலாம். திருமணமான பெண்கள் அப்படின்னா கணவன் வீட்டை வந்து சார்ந்து விடுவதனால பெற்றோருக்காக தர்ப்பை கொடுக்கக்கூட அதிகாரம் கிடையாது. பெற்றோரின் பங்காளிகளை செய்ய சொல்லி பொருளுதவி மட்டும் செய்யலாங்க. அது வந்து இவங்க செஞ்சதாகவே பொருள்படும். அதே மாதிரி வந்து விரத நாட்களில் வந்து உணவில் வந்து பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்டிருக்காங்க. விரதம் அப்படிங்கிற சொல்லுக்கு கஷ்டப்பட்டு இருத்தல் அப்படின்னு பொருளுங்க. விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு முழுவதுமே சுவாமியோட அருள்லையே இருப்பதாக எண்ணணும். சாப்பிட்டால் மலஜலம் கழிக்க நேரிடுமே அப்படிங்கிறதுனால தண்ணீர் கூட குடிக்காம பசித்திருந்து சிந்தனை மாறாமல் இருப்பதையே உபதா உபவாசம் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையாக கூறியிருக்காங்க. உபவாசம் அப்படின்னா இறைவனுக்கு பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு பொருள். முறையாக இருக்க இயலாதவங்க கூட அரிசி சாதத்தையும் வெங்காயம் பூண்டு இவற்றை தவிர்த்து விட வேண்டும். அரிசி வெங்காயம் பூண்டு இவற்றை சாப்பிட்டால் தூக்கம் வரும், சிந்தனை மாறும். இதனால் தான் இவற்றை வேண்டாம் என்று சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க.
அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தின் மகவத் மகத்துவத்தை வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே அதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது காலையில் நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளான வேலைக்கு தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே சற்றேறக்குறைய மறுபிறவி தாங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி, அதாவது படைத்தல்னு சொல்லலாம். இந்த தொழிலை செய்கிறவர் பிரம்மா. இவரோட பெயர்னால விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம்னு வச்சுருக்காங்க. பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. இது எப்போதுமே சுப வேலை தான். இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினா அன்னைக்கு முழுவதுமே வெற்றி தாங்க. ஹோமம் நடத்தும் போது குண்டத்தில் போட்ட நாணயங்களை வீட்டில் வைத்திருந்தால் நல்லது என்று சொல்கிறார்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹோமம் முடிஞ்சு அதில் போட்ட எல்லா திரவியங்களும் வந்து சாம்பலாகும் வர குண்டத்திலிருந்து எதையுமே எடுக்கக்கூடாதுங்க. சில இடங்களில் ஹோமம் முடிந்து யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்ட உடனே மக்கள் உள்ளே புகுந்து குண்டங்களை அனைத்தும் கலைத்தும் நாணயங்களை சாம்பல் பிரசாதமும் எடுக்கிறாங்க. இது மிகவும் பாவம். எல்லாம் வந்து சாம்பலான பிறகு நாணயங்களை சாம்பல் விபூதி பிரசாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இதை வீட்டில் வைத்து கொண்டால் லக்ஷ்மி கடாட்சம் பெறுவதோடு நோய் நொடியும் வராதுங்க. அடுத்த கேள்வி, குலதெய்வம் கோவிலுக்கு அகல் விளக்குகள் வாங்கி சென்ற போது ஒரு சில விளக்குகள் வந்து உடைந்து விட்டன, இது நன்மையா கெடுதலான்னு கேட்டிருக்காங்க. விளக்கேற்று சுவாமி வழிபாடு செய்யும் போது அதுவே தானாக விழுந்து உடைந்தால்தான் பரிகார தீபம் ஏற்ற வேண்டும். வாங்கி செல்லும் போதே கவனக்குறைவினால் உடைந்ததற்கெல்லாம் பயப்பட வேண்டாம், எல்லாமே நன்மைக்கு தாங்க. அடுத்த கேள்வி, எங்கள் வீட்டில் துளசியோடு வில்வமும் சேர்ந்து வளர்கிறது, இரண்டையும் சேர்த்து வணங்கலாமா அல்லது கோவிலில் நடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டும் உங்கள் வீட்டில் நன்றாக வளருவதே பெரிய பாக்கியங்க. தினமும் விளக்கேற்றி நன்றாக வழிபடுங்கள், உங்கள் வீடு மங்களகரமாக இருக்குங்க. அடுத்த கேள்வி, வீட்டில் சிலை வைத்து வழிபாடு செய்து வருகிறேன், அதனால் குறை ஏதும் இல்லை, ஆனால் சிலை வழிபாடு கூடாது என்று சிலர் கூறுகிறார்களே. இதுக்கான பதில், வீட்டில் சாமி சிலையை ஆறு அங்குல அடுக்கிற்கு உயரத்திற்கு மேல் இல்லாமல் வைத்து தாராளமாக பூஜை செய்யலாங்க. அடுத்த கேள்வி, பிறந்த கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது கூடாதா? பிறந்த நட்சத்திரத்தில் மட்டுமே எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, கிழமை பார்க்க வேண்டாம். தீபாவளி அன்று ஜென்ம நட்சத்திரம் வந்தால் சும்மா இருந்து விடாதீர்கள், அது விதிவிலக்கு.
அடுத்து பஞ்சாட்சர மந்திரம், அதாவது நமச்சிவாயா சிவாய நம சொல்லிதான் திருநீரை பூச திருநீர் வந்து பூச வேண்டும் என்பது உண்மையா? பஞ்சாட்சரம் நமச்சிவாயா சொல்லி திருநீரும், அஷ்டாட்சரம் ஓம் நமோ நாராயணா சொல்லி திருமண்ணும் இட்டு கொள்வதை போன்ற புண்ணிய செயல் இவ்வுலகில் வேறு எதுவும் கிடையாது. அடுத்த கேள்வி, கருவறையில் திரை போடும் போது சந்நிதியை தரிசனம் செய்வதோ சுற்றி வலம் வருவதோ கூடாது என்கிறார்களே, உண்மைதானா? உண்மைதாங்க. ஒருவரை சந்திக்க செல்கிறோம், அவர் நம்மை சந்திக்க சந்தித்து பேசும் நிலையில் விழித்து கொண்டிருந்தால் தானே சந்திப்புங்கிறது நிகழும். அதுபோல தான் திரை போடப்பட்ட சந்நிதியும் அப்போது தரிசிப்பது வலம் வருவது போன்று செய்யக்கூடாது. இது போன்ற சமயங்களில் விமான கோபுர கோபுரங்கள் உள்ளன, அவற்றை தரிசித்தாலே சுவாமி தரிசனம் பலன் கிடைக்குங்க. கோவிலில் கொடுத்த பூமாலையை வீட்டில் உள்ள சுவாமி படங்களுக்கு போடுவது சரிதானா? ஒரு முறை சுவாமிக்கு சாத்தப்பட்ட பிறகு எடுக்கப்படும் மாலைக்கு நிர்மால்யம் அப்படின்னு பெயர். நிர்மால்ய மாலையை வேறு தெய்வத்திற்கு சாத்துதல் கூடாதுங்க. பூஜை அறையில் சுவாமி படங்களோடு மறைந்த பெரியவர்களோடு படங்களை வைக்கலாமா? சுவாமி படங்களோடு சேர்த்து வைப்பது கூடாது, சற்று தள்ளி தனியாக வைத்து விடலாம். மறைந்த பெரியவர்கள் பிதூர்கள் என்று அழைக்கப்படுவாங்க. தெய்வ நிலை வேறு, பிதுர் நிலை வேறுங்க. அசைவம் சாப்பிடும் போ சாப்பிடும் நாட்களில் கோவிலுக்கு செல்வது தவ தவறுதானா? கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டிருக்கும் நீங்கள் அந்த கருமத்தை விட்டுவிடக்கூடாதா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அதாவது உலகிலேயே அதிகமாக அசைவம் சாப்பிடும் சீனர்கள் கூட இன்று சைவத்திற்கு மாறி வருகிறார்கள். உலகிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்து தர்மம் புலால் சாப்பிடுவதை அனுமதிப்பதில்லைங்க. அதனால் இந்த கேள்வி நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. அதாவது இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். அசைவத்தை சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறோம் அப்படின்னாலும் அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்காது. கடவுளுக்காக நம்ம இந்த ஒரு விஷயத்தை கூட விட்டு கொடுக்கலனா கடவுள் நமக்காக எவ்வளவோ விஷயத்தை கொடுக்குறாரே, அப்போ அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குமா? என் தாய் பூஜை செய்து வந்த விக்கிரகங்களுக்கு என்னால் சரிவர பூஜை செய்ய முடியவில்லை, பூப்பால் வைத்து வணங்கினால் போதுமானு கேட்டிருக்காங்க. தாய் தந்தை விட்டு சென்ற மற்ற எல்லாத்தையும் பராமரிக்கிறோம், பூஜை மட்டும் சரிவர செய்ய முடியவில்லை என்றால் எப்படி பொருந்தும்? நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உங்கள் தாய் பூஜை செய்து வந்திருக்கிறார்கள். உங்கள் வாரிசுகளும் நன்றாக இருக்க நீங்களும் முடிந்தவரை நன்றாகவே பூஜை செய்யுங்கள்.
அடுத்த கேள்வி, வேண்டுதல் நிறைவேறிய பின்னும் நேர்த்திக்கடனை செலுத்த என்னால் இயலவில்லை, இதனால் ஏதேனும் பாதிப்பு நேருமா? வேண்டுதல் நிறைவேறிய பின்னும் நேர்த்திக்கடனை செலுத்தவில்லையே என உங்கள் மனம் உறுத்துகிறது. இதுவே பெரிய பாதிப்பு தானே. சீக்கிரம் நிறைவேற்றிவிடுங்கள். அடுத்த கேள்வி, திருமணம், காது குத்துதல் போன்ற நிகழ்ச்சிகளில் முன்னதாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்களே, ஏன்? திருமணம், காது குத்துதல் போன்ற நம் குலம் அபிவிருத்தி அடைவதற்காக செய்யப்படும் சுப நிகழ்ச்சிகள். இவை நல்ல முறையில் நடந்து நம் குலம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக முதலில் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த கேள்வி, இரண்டு மாத இடைவெளியில் இறந்த பெற்றோருக்கு ஒரே நாளில் திவசம் பண்ணலாமா? தாயின் சிராத்தம் முறை வேறு, தந்தையின் சிராத்தம் முறை வேறு. இரண்டையும் அவரவர்களின் திதியில் செய்தால்தான் பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள். ஒன்றாக செய்யக்கூடாதுங்க. அடுத்த கேள்வி, திருமாங்கல்யத்தில் சிவாய நம என எழுதி வழங்கலாமா? திருமாங்கல்யம் என்பது பரம்பரை பரம்பரையாக பழக்கத்தில் செய்து வருகிற ஒன்று. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி அமைந்துள்ளது. நம் குடும்பத்தை பெரியவர்கள் கூறும் முறைப்படி செய்வது தான் நல்லது. சுவாமி, அம்பாள் உருவங்கள் பொறிப்பது தான் வழக்கம். எழுத்துக்கள் எழுதுவது இல்லைங்க. அடுத்த கேள்வி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று பயமுறுத்துகிறார்களே, விளக்கம் அளிங்கன்னு கேட்டிருக்காங்க. நம் ஊரார்கள் சொன்னால் சும்மா பயமுறுத்துகிறார்கள்னு சொல்லுவாங்க. மேலை நாட்டார் எதை கூறினாலும் ஏற்றுக்கொள்வீர்கள். ஒரு அமெரிக்கர் இந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்துள்ளாருங்க. ஒருவர் நம்மை பொறாமையோடு பார்ப்பதே கண் திருஷ்டிங்க. அப்படி பார்க்கும்போது கண்களில் இருந்து வெளிப்படும் ஒளி அலைகள் நம் மனம் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாவதை விஞ்ஞானபூர்வமாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்காகவே நம் முன்னோர்கள் அறிந்து கண்ணூறு கழித்தல் அப்படிங்கிற பரிகாரத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, வீட்டில் மருமகள் கர்ப்பிணியாக இருக்கும்போது புது வீடு கட்ட தொடங்கக்கூடாது என்கிறார்களே, விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் வசிக்கும் வீட்டை இடிக்கவோ புதுப்பிக்கவோ கட்டவோ கூடாது. வேறு புது இடத்துல புது வீடு கட்டலாம். கிரக பிரஸ் பிரவேசமும் செய்யலாங்க. அடுத்த கேள்வி, கிரகப்பிரவேசம் செய்யும்போது முதலில் பசுவையும் கன்றையும் அழைத்து வந்து கோபூஜை செய்வதன் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பசுவின் உடம்பில் முளைத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். நான்கு வேதங்களும் நான்கு கால்களாக உள்ளன. கன்றுக்காக சுரக்கும் பாலை நமக்கும் கொடுக்கும் பசுவை கோமாதான்னு அழைக்கிறோம். இதன் காலடிப்பட்ட இடத்தில் மங்களம் உண்டாகும். கன்றுடன் கூடிய பசுவை பூஜிப்பதால் பூஜையின் அருள் கடாட்சம் நிலைத்திருக்கும் என்று கன்று இல்லாமல் பசுவை தனித்து அழைத்து செல்லவோ பூஜை செய்யவோ கூடாது.